மாஸ்டர் என்ன இது? வாத்துக்கறியா? காலையில வாத்துக்கறியா? காலையிலேயே வாத்துக்கறியா பாருங்க, போட்டு மாஸ்டர் பரட்டிட்டு இருக்காரு.
இட்லிக்கு போட்டி போடு.
போட்டியா?
ஆ போட்டி பொங்கல்.
என்ன தோசை மாஸ்டர் இது? ஆ, மசாலா தோசையா?
காலையில் இட்லி வடை, பொங்கல் வடை சார், பூரி. அட்லீஸ்ட் வந்து முடக்கத்தான் வாரத்தில் வந்து ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்பெஷல் தோசை, முடக்கத்தான் தோசை, செட் தோசை, இந்த மாதிரி தோசைகள் வந்து முட்டை தோசைலாம் இருக்குது. காலையிலே வாத்துக்கறி, ஆமாம், வாரத்தில் 2 நாள். அடுத்தது பாயா, Attukal Paya, Attukal Paya அது வந்து வாரத்தில் 2 நாள் சார்.
பாயா, வாட்டுக்கல் பாயா, வா வா வா. ஆ,
ரெகுலராக மீன் குழம்பு, மீன் குழம்பு சாம்பார், இட்லி, மீன் குழம்பு, சாம்பார், சட்னி எல்லாமே இருக்குது சார்.
இட்லி, மீன் குழம்பு. வேற போட்டிலாம் இருக்கு. நாங்க போட்டி
போட்டி இருக்குது சார், போட்டி குழம்பு சார்.
அதாவது Botti, Paya, வாத்துக்கறி, மீன் குழம்பு.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
காலையிலேயே வந்து Pondicherry வந்து நான்வெஜ் ஐட்டம் வந்து போட்டீங்க.
ஆமாம் சார். காலையில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம்.
ஓகே, அதாவது இட்லி, Attukal Paya, போட்டி, இடியாப்பம் கூட
அதாவது வந்து இடியாப்ப பாயா, காலையில் இடியாப்ப பாயா, இடியாப்ப காலி ஆயிடுச்சு, இடியாப்ப காலி ஆகி போச்சு. இடியாப்ப பாயா, போட்டி குழம்பு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. மீன் குழம்பு, கறி குழம்பு இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஆக்சுவலாக வந்து பிரியாணி இவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நான் பார்த்தேன் நான்.
ஆமாம் சார்.
இப்போ உங்களுக்கு வந்து இன்னைக்கும் வந்து இவங்க வந்து நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் போகிறதெல்லாம் பார்க்குறேன் நான்.
ஆமாம். ஆ இல்லை சார், நான் அன்றைக்கி பிரியாணி இன்னைக்கு கடை ஓப்பன் பண்ணும்போது வந்தேன், பிரியாணி வாங்கினேன்.
எப்படி உங்களுக்கு விஷயம் எப்படி கேள்விப்பட்டீங்க? ஆ ஆ
பிரியாணி நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அன்னையிலேருந்து ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னிலேருந்து டிஃபன் போடுறேன்னாங்க. அது இல்லாமல் டிஃபன், ஆமாம் ஆமாம், எங்களுக்கு மெசேஜ் ஒரு குரூப் மாதிரி வச்சுக்கிறாங்க, மெசேஜும் போடுறாங்க.
ஓ, முன்னாடி சொன்னாங்களா அவங்க? ஆ ஆ
ரெகுலராக வாங்குறதுனால எங்களுக்கு தெரியுது. நேற்று கடைக்கு வரும்போது சொன்னாங்க, இன்றைக்கி நாலுலேருந்து பிரியாணி இது டிஃபன் காலைல ஸ்டார்ட் பண்ணுறேன்ட்டு.
ஓகே ஓகே
அதனால் டிஃபன் வாங்கலாம்னு வந்தோம்.
ஓகே. ஆ
பட் எல்லாமே காலைல பார்த்தீங்கன்னா காலையில நான்வெஜ் தான் போட்டுறாங்க.
ஆ
போட்டி போடுறாங்க, மீன் குழம்பு கொடுக்குறாங்க, டிஃபனு, பூரி, தோசை, தோசையில் 3-4 வெரைட்டி வச்சுருக்காங்க.
ஆ ஆ
டிஃபனு, பொங்கல் எல்லாமே இருக்குது.
ஆ
அதனால் சண்டே வந்து ஃப்ரீயாக இருக்கலாம், எந்த டென்ஷனும் இல்லாமல் காலைல முடிச்சிடலாம்.
ஆ எது இருந்தாலும் இங்கே வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. பிரியாணிலாம் இவ்வளோ நாள் வாங்கிட்டீங்களா?
ஆமாங்க, எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
நல்லா இருக்குங்களா?
பக்காவாக இருக்குதுங்க, அருமையான டேஸ்ட்டு.
ஓகே ஓகே.
இங்கே வாங்கினா வேற எங்கேயும் போக மாட்டோம், அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குறாங்க.
அப்படியா? அதனால தான் இப்போ ஓப்பனிங் டேல டிஃபனை வந்து வாங்கிட்டீங்க.
ஆமாம், டிஃபன் வாங்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம சண்டே சர்ச்சுக்கு போவோம்.
ஆ okay okay okay, super super, thank you sir.
இப்போ ஃப்ரீயாக இல்லை மார்னிங், அதனால தான் வந்தேன். Okay, வரேங்க.
Master என்ன தோசை இது? முடக்கத்தான் கீரை தோசையா? பாருங்க, Pondicherry யில காலையில பிரேக்ஃபாஸ்ட்க்கு முடக்கத்தான் கீரை தோசை இதெல்லாம் வந்து எங்க கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இங்க கிடைக்குதுங்க. பக்கத்துல முட்டை தோசையா?
தோசை வர வச்சிருக்கா?
இது என்னம்மா சார், செட் தோசையா? முடக்கத்தான் தோசை தானே இது? கசப்பு இருக்கா? ரொம்ப கசப்புலாம் இல்லை, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது சார். முடக்கத்தான் தோசை அருமையாக இருக்குது சார். எல்லாம் சொன்னாங்க என் ஃப்ரெண்டுங்கெல்லாம், இந்த கடையில் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. சாப்பிட்டு பார்த்தேன், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். நம்பர் 1.
அப்படியா?
அதுவும் குறிப்பாக முடக்கத்தான் கீரை ஸ்பெஷல் சார் இந்த கடையில்.
அப்படியா?
ஆமாம் சார்,
இப்பதான் இனிதான் செய்யறாங்க. கசப்புலாம் தெரியுதா சார் இந்த லென்த்ல?
கசப்பே கிடையாது சார். இது வந்து நல்ல மூலிகை சார் முடக்கத்தான் கீரை. அதனால அந்த தோசை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது சார். மெடிசன் இருக்குது சார் இதில்.
ஆனால் சூப்பராக இருக்கும் தோசை.
சார் என்ன சார் முடக்கத்தான் கீரை தோசை வாங்கியிருக்கீங்க, கூட வந்து Attukal Paya காம்பினேஷன் வாங்கியிருக்கீங்க, எதனால சார் இது?
சார் அருமையாக இருக்குது சார், நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். அவ்வளோ ரெண்டுமே அருமையாக இருக்குது.
எது முடக்கத்தான் கீரையா பாயாவா?
காம்பினேஷன் அருமையாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது.
அப்படியா?
நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் விட மாட்டீங்க.
அப்படியா?
சரி, ஏற்கனவே ஒருத்தர் சாப்பிட்டாரு, இதை சொன்னார், சாப்பிட்டு பாருங்கன்னு, அதனால தான் நான் சாப்பிட்றேன்.
அப்படியா? Okay okay.
ஆமாம் சார்.
இது Attukal Paya முடக்கத்தான் கீரை பாருங்க, வித்தியாசமான காம்பினேஷன். Attukal Paya பா எப்படி இருக்கு பாருங்களேன் பார்க்கறதுக்கு. பா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு Attukal Paya. ரேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி விலை. எவ்வளோன்றதை நான் சொல்கிறேன். இது வந்து பொடி தோசை. ஸோ இதுக்குள்ளே வந்து சட்னி, சாம்பார் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. Hi friends, welcome to South Indian web channel. Friends வந்து பார்த்தீங்கன்னா Pondicherry யில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு, ஃபாலோவர்ஸு நிறையா பேர் வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கே வந்து நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க காம்பினேஷனே என்கிட்ட சொல்லிட்டாங்க, இட்லி Attukal Paya, இட்லி போட்டி, ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ், இட்லி மீன் குழம்பு, ஸோ இதெல்லாம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேயே எனக்கு வேணும். அதுமாரி ஒரு கடை இருந்தால் சொல்லுங்க சொல்லிட்டு எனக்கு ஏகப்பட்ட கமெண்ட்டு. நானும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சில கடைகள்லாம் தேடினேன். ஒரு சில ஹோட்டல்ஸ் வந்து எனக்கு கிடைச்சிது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாம் ரொம்ப ஹையாக இருந்ததுனால ஸோ நம்ம வந்து அதை ப்ரிஃபர் பண்ணலை. சரி, ஏன்னா காலையில் கிடைக்குது, ஆனால் ரொம்ப ஹையாக இருந்தது. ஸோ அதனால் அது வேணால் நம்ம ப்ரிஃபர் பண்ணல. ஏன்னா நம்ம இது வந்து பட்ஜெட்குள்ளே இருக்கணும், எது பண்ணாலும் வந்து நம்ம பட்ஜெட்குள்ளே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கடைகளை தான் வந்து நம்ம செலக்ட் பண்ணியே போடுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பட்ஜெட்குள்ளேயே இருக்கணும், அதே சமயத்தில் ஒர்த்தாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான கடைகள் தான் வந்து நம்ம தேடி பிடிச்சி போடுறது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கே வந்திருக்கேன்னா Pondicherry இந்த மேட்டுப்பாளையம் ரோட்டில், அதாவது மூலக்குளத்துலேருந்து மேட்டுப்பாளையம் போகிற இடையில இருக்கிற இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃபாஸ்ட் ஃபுட். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புது புது டிஷ்ஷஸ் வந்து வச்சு கலக்கின்னு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி இவங்களோட ஃபேமஸான ஒரு டிஷ். ஏன்னா பாண்டிச்சேரியிலேயே வந்து வாத்துக்கறி போட்டவங்க வந்து இவங்க தான். ஸோ வாத்துக்கறி, போட்டி, இலக்கட்டி பரோட்டா, ஸோ இதெல்லாம் வச்சு வந்து கலக்கிட்டு இருக்கோங்க. இவங்க வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ஆரம்பிச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கஸ்டமர்ஸ்க்கே ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து எல்லாத்துலேயும் வந்து நல்லாவே பண்ணிட்டு இருக்கனால இவங்க வந்து Non Veg Items, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, Attukal Paya, அப்புறம் போட்டி, இட்லி, பூரி, அப்புறம் பொடி தோசை, முக்கியமாக முடக்கத்தான் தோசை. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் தோசை வந்து இங்கே கிடைக்கிறது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஐட்டம், ஸோ இது வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம். ஸோ வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் கொஞ்சம் வந்து ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி Attukal Paya, சென்னையில் ரொம்பவே ஃபேமஸ் இட்லி Attukal Paya. இது பாண்டிச்சேரியில் இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே சூப்பரு. நம்ம வந்து இட்லி Attukal Paya வந்து தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதோட கிரேவியை தொட்டுவோம். எப்பா செம்ம அட்டகாசங்க. பாருங்க இந்த Attukal Paya, எப்பா செம்ம டேஸ்ட்டு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெறித்தனம். ஆஹா, என்ன அருமையாக பண்ணியிருக்காங்க. ஆஹா, சூப்பராக குக் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸியாக இருக்கு. செம்ம ஒர்த்து. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் Attukal Paya வெறும் 90 ரூபா தாங்க. ஒர்த்து. 90 ரூபாய்க்கு Attukal Paya ஒர்த்து. இந்த இட்லி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் தான். ஸோ இவங்ககிட்ட பிடிச்சது எல்லாத்தையும் வந்து ஓவர் ரேட் விற்காம நியாயமான ரேட்டில் வந்து விற்பாங்க. ஸோ அதுதான் மேட்ரு. இவங்ககிட்ட இட்லிக்கு சட்னி சாம்பார்லாம் இருக்குது. ஆனால் Attukal Paya வச்சு சாப்பிட்றது ஒரு தனி சுவை தான். செம்ம டேஸ்ட்டு. வடை வந்து 5 ரூபாய் தான். மசாலா வடை அப்புறம் மெது வடை வாங்கியிருக்கோம், 5 ரூபா தான். இந்த வடையை வந்து Attukal பாயாவோட தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
புது காம்பினேஷன் சூப்பர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூரி செட்டு 3 பூரி 30 ரூபாங்க. ஸோ அதுக்கு வந்து கிழங்குலாம் கொடுத்துட்றாங்க. சாம்பார் வேணாலும் வாங்கிக்கலாம். பூரி சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இது. பூரி, இட்லி, வடை இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஹோட்டலில் நீங்கள் போய் எப்படி சாப்பிட்டீங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. முக்கியமாக இந்த Attukal Paya இது உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டு டேஸ்ட்டு. கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த கடையில் வந்து பொடி தோசை. ஸோ பொடி தோசையே ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து சட்னி சாம்பார்லாம் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம். வாவ், இங்கே பாருங்க பொடி எப்படி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பொடியை போட்டு செம்மையாக கலக்கியிருக்காங்க. நீங்கள் வந்து Pondicherry யில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு நான்வெஜ் வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு பட்ஜெட் ஹோட்டல். ஸோ சொல்லலாம் இதை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரேட்லாம் ரொம்பவே நார்மலாகவே இருக்கும் எப்பயுமே. அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உங்கள் வாத்துக்கறி வந்து இங்கே Pondicherry யில் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து வாத்துக்கறியும் கிடைக்குது. ஸோ போட்டி இருக்குது, இட்லி, Attukal Paya இருக்குது, இடியாப்பம் இருக்குது. அப்புறம் வந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, வடை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபாய்க்கு தராங்க. இந்த பொடி தோசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையுமே சொன்னால் வேறு எதனா ஹோட்டலில் இருந்தால் ரொம்பவே ஹையாக வச்சிருப்பாங்க. இவங்க வந்து இந்த பொடி தோசை வந்து 30 ருபீஸ் தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். இது எல்லாமே வந்து பக்காவாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு தரமான ஹோட்டல் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் நான்வெஜ் ஹோட்டல் Budget க்குள்ளே தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஹோட்டல் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. ஸோ வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.